நிறைய ஊரில் சுடுகாட்டிலே எல்லாம் சாமியெல்லாம் வச்சுருப்பாங்க sadhguru. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காலபைரவ சாந்தி கர்மா எல்லாம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். காலபைரவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது sadhguru. கொஞ்சம் சொல்லுங்கள் sadhguru காலபைரவரை பற்றி.
இவனுக்கு இன்னும் நேரம் வரலம்மா அதுக்கு.
கேட்டு அவர் பேர் கேட்டாலே ஒரு மாதிரியாக இருக்குது. அவருக்கும் நமக்கு என்ன இது?
இது பல விதமாக பார்க்க முடியும். மனிதனுடைய அனுபவத்தில் பார்த்தா பைரவன்னு பயம் தாண்டி இருக்கிற ஒரு தன்மை. பை பயன்னு ஒரு நிலையில் அதுக்கு பயம் அர்த்தம், இன்னொரு நிலையில் சாவம்னு அர்த்தம். எனக்கு இருக்கிறது ஒரே பயம்தான். சாவில்லாமல் ஆயிட்டிங்கன்னா எந்த பயம் கிடையாது. என்னமோ நடக்கட்டும். யாரோ வந்து தலை வெட்டுறாங்கன்னா வெட்டிக்கோ போயான்னு சொல்கிறது தானே. தலை இல்லாமல் நம்ம போய்க்கிறது தானே. இப்போ கூட எப்படியும் அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தலை. என்ன இருக்குது இப்போ முடியன்னு ரொம்ப ஆசை வச்சுருக்காங்க சில பேர். அது கட் பண்ணுறேன்னா உயிரை விடுவாங்க. நீங்கள் பாருங்கள், யாரோ கட் பண்ணி போட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்ன ஆயிடுச்சு? உயிர் போயிடுச்சா? ஒன்றும் ஆகாது. தலை வெட்டினாலும் உயிர் போகாதுன்னு நமக்கு புரிஞ்சிச்சுன்னா நமக்கு என்ன, வெட்டிக்கிறான்னா வெட்டிக்கு போயான்னு சொல்கிறது தானே. மனிதனுக்குள்ளே, மனிதன் மனத்துக்குள்ளே பயத்துக்கு அடிப்படை என்னென்னு சாவும். அதனால அந்த வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. பயன்னு பயம், இன்னொன்று சாவு. பைரவன்னு இல்லை பயம் தாண்டி இருக்கிறவன், இல்லை சாவை தாண்டி இருக்கிறவன். அப்படியே புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லி காலம் வந்து சேர்த்தாங்க. உயிர்ன்றதுக்கு ரெண்டு தன்மை இருக்குது, சக்தி, காலம். அவ்வளோதான். நீங்கள் நான்ன்றது என்ன? ஓரளவுக்கு சக்தி, ஓரளவுக்கு நேரம், அவ்வளோதானே. இந்த சக்தி நேரம் எந்த அளவுக்கு சேர்ந்து செயல்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மனிதன். புரியுதா என்ன சொல்கிறது? வாழ்க்கைன்னு என்ன? சரி, அறுபது வருஷம். அறுபது வருஷத்தில் என்ன? முப்பது வருஷம் தூண்டு தூங்குறீங்களா? இருபது வருஷம் தூங்குறீங்களா? பத்து வருஷம் தூங்குறீங்களா? அஞ்சு வருஷம் தூங்குறீங்களா? எதனால? உங்கள் சக்தி எந்த அளவுக்கு சக்தி இருக்குதோ அந்த அளவுக்கு சக்தி, காலம் ரெண்டு சேர்த்துனா ஒரு வாழ்க்கை, அவ்வளோதான் காம்பினேஷன். சக்தின்றது நாம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், அதிகமாக பண்ணிக்க முடியும், குறைச்சிக்க முடியும், செலவு பண்ணுறதுல பிடிச்சி வச்சுக்க முடியும், கொடுக்க முடியும். எப்படி நாம் சக்தி செலவு பண்ணுறதுன்னு நாம் நிர்ணயிக்க முடியும். ஆனால் காலம் நீங்கள் நிர்ணயிக்க முடியல. உட்காந்தாலும் போகுது, ஓடினாலும் போகுது, படுத்தாலும் போகுது. டுக்கு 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 டுக்குன்னு போய் இருக்குது. டுக்கு டுக்கு இல்லை, டிக்கு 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 டிக்குன்னு போயிருக்கு.
நீங்கள் வேண்டானாலும் போகுது, வேணானாலும் போகுது, பிடிச்சாலும் போகுது, பிடிக்கலனாலும் போகுது. சக்தி கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நமக்கு பிடிச்சா தீவிரமாக ஈடுபடலாம், வேண்டான்னு குறிச்சிக்கலாம். சக்தி நாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற தன்மை நமக்கு இருக்குது. காலம் அப்படி இல்லை, டிக் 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 போயே இருக்குது. இந்த நேரம்ன்றது எப்போ முழுமையில ஆள் மேலே எடுத்தா சிவன் அந்த மாதிரி ரூபத்துக்கு கால பைரவன்னு சொல்லுவோம். நேரமே அவனு கண்ட்ரோல் எடுத்துட்டான். அவனு சும்மா அசைவில்லாமல் உட்காந்தா நேரம் நின்று போச்சுன்னு சொல்கிறாங்க. கேட்டிருக்கீங்களா இந்த மாதிரி கதை? காலமே நின்று போச்சு, அப்படியே நின்றுடுச்சு. காலம் நின்றுடுச்சுன்னா எல்லாமே நின்ன மாதிரி தானே. பூமி சுற்றுறது நின்றுடணும், வயசாகிறது உங்களுக்கு நின்றுடணும், சாவன்றது நின்றுடும், பிறப்புன்றது நின்றுடும், இறப்புன்றது நின்றுடும், எல்லாமே நின்றுடும். இந்த கால பைரவா என்ற ரூபம் அந்த மாதிரி ஒரு தன்மை. சிவா அந்த மாதிரி நிலையில் இருக்கிறப்ப மட்டும் அவனுக்கு நம்ம கால பைரவன் சொல்லுவோம். உடல் தாண்டி போன மனிதனுக்கு, இல்லை போகணும்னு இருக்கிற மனிதனுக்கு, ரெண்டு பேருக்கு இது ரொம்ப தேவையான ஒரு ரூபம். ரெண்டு பேருக்கு ரொம்ப தேவையான ஒரு தன்மை இது. போயிருக்கிறவங்க ரொம்பவே தேவை. என்னதுக்கு இல்லைன்னா எது இப்போ நான் சொன்ன ஜோக் மாதிரி எது உங்கள் அனுபவத்தில் இப்போ ஒரு வருஷமாக இருக்குதோ, ஒரு வருடமாக இருக்கிறது உங்கள் அனுபவம், உடல் இல்லாமல் இருந்தால் இந்த ஒரு வருடம் நூறு வருடமாக நடக்கலாம், ஆயிரம் வருடமாக நடக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு வருடம் வருடம் ஆகி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த உயிர் இன்னும் தெம்பாக இருக்குது, இன்னொரு ஒரு வருடம் நட நடக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு உங்களுக்கு ஏதோ ஆகி சத்துட்டீங்க. இப்போது அந்த உடல் விட்ட உயிர் இது ஒரு வருடம்னு கணக்கு போட்டுக்காது, ஒரு நூறு வருஷம்னு கணக்கு போட்டுக்குது. என்னதுக்குன்னா உடல் இல்லாததுனால அந்த நேரம்ன்றது நீங்கள் வச்சிருக்கிற அளவில் அது இல்லை. அதனால உடல் இல்லாமல் எவ்வளோ நூறு வருஷமோ ஆயிரம் வருஷமோ அலையிற மாதிரி ஆகிடும்ன்றதுக்காக அவனை கூப்பிடுறது. இந்த காலம்ன்றது கொஞ்சம் பிடிச்சி கொடுப்பான் நமக்கு. என்னதுக்குன்னா அது நம்ம கையில் எடுத்துக்கலன்னா இது உடல் இல்லாத தன்மையாக இருக்கிறதுனால எங்கேயோ ஓடிக்குது. இது சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க, உட்காந்தாலே ஓடி போகுது நேரம். போர் எடுக்கிறதுக்கு எங்கே டைம் இருக்குது? போயே இருக்குது. டைம் நின்னா தானே, நீங்கள் கால பைரவாக இருந்தால் தானே போர் அடிக்க முடியும். போயே இருக்குது. ஐயோ இப்படி பார்த்தா ஓடி போதே, ஆனால் இப்படி இருக்கணும். டிக் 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 டிக்குன்னு போயிருக்குதா இல்லையா? போயே இருக்குது. கொஞ்சம் இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயே இருக்குது, ஒரு க்ஷணம் நிற்கல.
உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்கு இன்னொன்று ஆகிறதுக்கு எல்லாமே எங்கே இருக்குது நேரம்? உண்மை கூட தொடர்பே இல்லாமல் இருக்கிறதுனால என்னென்னமோ நடக்குது மனத்தில். ஆனால் எப்போ உடல் இல்லாமல் போயிடுச்சு மனிதனுக்கு, அவனுடைய நேரம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் நீங்கள் இப்போ அனுபவிக்கிற மாதிரி நேரம் இல்லை. உங்கள் அனுபவத்தில் எது ஒரு வருடமாக இருக்குதோ அது அவனுக்கு நூறோ ஆயிரம் எப்படியும் ஆகிடும். இதனாலே கால பைரவம் அவனுக்கு. உயிரோடு இருக்கிறவங்க கால பைரவம் என்ன பண்ணணும்னா, எதுக்கு ஸ்மசானத்தில் மட்டும் வச்சாங்கன்னா மித்தவங்க இது தேவையில்லைன்றதுக்காக. அதே நேரத்தில் சில யோக பங்கு எல்லாமே காலபைரவன் தான் பூஜை பண்ணுறாங்க. காலபைரவனோட சாதனை இதை நாம் கொண்டு வரலான்னு நினச்சிருக்கிற பிரம்மச்சரிஸ்க்கு கொஞ்சம் அதுலேயும் எல்லாருக்கும் பண்ண முடியாது. பார்க்கலாம் அடுத்த வருஷத்தில் எப்படி போகிறாங்களோ எல்லாம் ஒரு ஒருத்தர். உயிரோடு இருக்கிறப்பவே காலபைரவ க கிரியா நம்ம பண்ணிக்க முடியும். நமக்கு நாமே பண்ண முடியும், இல்லை இன்னொருத்தருக்கு பண்ண முடியும். இது எப்போ பண்ண முடியும்னா மனிதனுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு டிசிப்ளின் இருக்கணும். டிசிப்ளின்னா கண் இது அது விடுறது இது விடுறது டிசிப்ளின்னு நினச்சிக்க வேண்டாம். டிசிப்ளின்ன்றது அது விடுறது இது விடுறது இல்லை. நாம் எது விரும்புகிறோமோ அது நோக்கி போகிறது டிசிப்ளின். அது விட்டுட்டேன் இது விட்டுட்டேன் டிசிப்ளினா எது விட்டுடுவீங்க? எது விட தேவையில்லை. நமக்கு எது தேவையோ அது நோக்கியே போகிறது டிசிப்ளின். அது விட்டுடுவேன் இது விட்டுடுவேன்னா டிசிப்ளின் என்ன இருக்குது அதில்? நாம் எது வேணுமோ அதை நோக்கி போயிருந்தால் அசைவில்லாமல் அது டிசிப்ளின். ஏதோ ஒன்று விட்டுறது டிசிப்ளின் இல்லை. காலபைரவ கர்மம் எப்போ பண்ண முடியும்னா நோக்கம் அசையாமே, ஒரு க்ஷணம் கூட அவனுடைய நோக்கத்துலேருந்து அசையாமல் இருக்கிற மனிதனை உருவாக்குனா நாம் உயிரோடு இருக்கிறப்ப காலபைரவ கர்ம பண்ண முடியும். எப்படி ஆள் இங்கே உட்காந்துங்கன்னா வெறுமை மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் இல்லாத மாதிரி இருப்பாங்க. இது ரொம்ப சக்தியான நிலை. சும்மா இப்படி உட்காந்தா எது இல்லை. அந்த மாதிரி சாதனை பண்ணணுன்னா அதுக்கு தேவையான தேவையான தீவிரம், தேவையான உறுதி இருந்தால் பண்ண முடியும். இப்போ நான் இருக்கிறப்போ இது பண்ணலைன்னா இனி எப்போன்னு பண்ண போகிறீங்க? அடுத்த ஜென்மம் வந்து பண்ண போகிறீங்களா? நான் வரமாட்டேன். அடுத்த ஜென்மத்துக்கெல்லாம் நான் திருப்பி வரமாட்டேன். இப்போ பண்ணலன்னா போச்சு. உலகத்தில் இதெல்லாம் பண்ணுறவங்க இப்படி கையில் விரலில் எண்ணிக்கை பண்ண முடியும். ஒரு கை விரலுக்கு இல்லை இப்போ, அந்த அளவுக்கு குறைஞ்சி போச்சு. அப்படியும் பண்ண மாட்டோன்னா போயிடும். கால பைரவன்றது சிவனை முழுமையான வெறுமையில் இருக்கிறப்போ ஒன்றும் இல்லாமல் தன்மை, சிவானாலே ஒன்றும் இல்லாமல் தன்மை. ஆனால் பொருள் நிலையில் இதில் ஒன்றும் இல்லாமல் தன்மை, அதுலேயும் காலம் இருக்குது. ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் நேரம் ஓடி இருக்குது, அது கூட இல்லாமல் போச்சு. அப்போ காலபைரவ் அவனை பொருள் இல்லாமல் மட்டும் இல்லை, நேரம் கூட இல்லாமல் போச்சு. அப்படின்னா படைத்தல இந்த படைத்தவன் இல்லை, படைத்தவனுக்கு மூலமானது இது, அது காலபைரவன். உடல் போனப்புறம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கூட அதுதான் முக்கியமானது. ஒரே தடவை அங்கே சொன்னால் போக மாட்டீங்கன்னு படிப்படியாக சொல்லிக்கிறது.
तज्जातियुतं देहम् आयुर्भोगं च कर्मजं प्रतिजन्म प्रपद्यन्ते तेषामपि परं पुनः सुसूक्ष्मलिङ्गशारीरम् अमोक्षादक्षरं खग सुसूक्ष्मलिङ्गशारीरम् अमोक्षादक्षरं खग प्रतिजन्म प्रपद्यन्ते।